அருமை பெரியோர்களே வணக்கம். இந்த பதிவு குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருடைய மேலான பார்வைக்கு. காவல்துறை சட்ட ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு. வேலியே பயிரை மேயக்கூடிய கதையாக நாச்சியார் கோயில் காவல் நிலையத்தில் சில சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ் ஆஃபீஸருக்கு இது தெரியுதா இல்லையா அப்படிங்கிறதும் தெரியலை. நேத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புகார் ஒன்று பார்த்தீங்கன்னா, நாச்சியார் கோவில் அண்ணா நகர் சமத்தனார்குடி முத்துராமன் மகன் அருண்குமார், வயசு இருபத்தெட்டு. இவர் என்ன செய்கிறாரு, இவரை ரெண்டு பேர் அடிச்சிடுறாங்க, கொலை மிரட்டல் பண்ணுறாங்க. இது சம்பந்தமான புகார் வந்து நேற்று சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு புகார் கொடுக்கப்படுது. ஏழு மணிக்கு கொடுத்து காவல் காவல் நிலையத்திலிருந்து வெளியில் வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடி, நோட்டட் ரவுடி, நீ எப்படி புகார் கொடுத்த, உன்னை வெட்டி கொல்றேன் பாரு அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் பண்ணுறாரு. இதுவும் சொல்லியாச்சு காவல்துறையில், நாச்சியார் கோயில் காவல்துறையில் ஆய்வாளர்கிட்டையும் அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்கிட்டையும் சொல்லியாச்சு. இதில் என்ன நமக்கு இருக்கிற கேள்வி அப்படின்னா, காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த ஒரு ரெண்டு நிமிடம் மூணு நிமிடத்தில் சம்பந்தப்பட்ட எதிர்த்தரப்புக்கு எப்படி தகவல் போகுது அப்படிங்கிறது புரிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு ரவுடிகளோடையும் காவல்துறை ரொம்ப நெருக்கிய நெருங்கிய உறவாடி கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதில் வருது. ஒரு புகாருங்க போணுச்சுன்னா உடனே சம்பந்தப்பட்ட எதிரிக்கு உடனே போகுது அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு ரவுடிசம் இருக்குது. ரெண்டாவது வந்து அதை விட என்னன்னா, காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி உடனுக்குடன் அந்த செய்தியை பரிமாறிக்கிறாங்க அப்படிங்கிறத மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் கவ அருள்கூர்ந்து கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால் எப்படி சட்டம் ஒழுங்கா? ஒன்று மிரட்டுறான், கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கணும், இல்லை கொன்னுடுவேன் அப்படிங்கிறான். போலீஸே என்ன பண்ணுது, அவனுக்கு சாதகமாக கேஸ் போடணுமா என்ன ஏது உண்மையாக இருக்குமா அப்படி விசாரணைங்கிற பேரில் அவன் பயமுறுத்துறது. இது தொடர்ச்சியாக நாச்சியார் கோயில் காவல் நிலையத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை இதை வந்து சொன்னாலும் ரொம்ப சங்கடப்படுறாங்க. அதில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர் வந்து ஒன்று அவசரத்துக்கு ஃபோன் போட்டாலும் எடுக்கிறது கிடையாது. ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எதிர்த்தரப்புக்கு அட்டன் டயத்தில் கரெக்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மூணு நிமிஷத்தில் கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு உடனே செய்தி போயிடுது. இப்படி இருந்தால் எப்படி சட்ட ஒழுங்கை காப்பாற்ற முடியுங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று, இதை சீர் செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதுதான் அவர் கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட், கம்ப்ளைண்ட்டுடைய ஜெராக்ஸ். நன்றி, வணக்கம்.